வணக்கம் மாணவ செல்வங்களே, அமருங்கள். இன்னைக்கு வந்து உங்ககிட்ட வந்து பல வகையான அவங்கவுங்களுக்கும் நூல் கொடுத்துக்கிறோம் இல்லையா? காட்டுங்க. சரி, இப்போ வந்து நூலகம்னா என்ன, அதனுடைய பயன்னா என்ன, ஒரு சில வரிகள் மட்டும் நான் சொல்லிடுறேன். நூலகம் என்பது என்னன்னா ஒரு அறிவு பெட்டகம், அறிவு சேமித்து வைத்திருக்கும் இடம் ஒன்று. என்ன ஒன்று, அந்த நூலகத்தை பயன்படுத்தினவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய தேசிய தலைவர்களாகவும் அறிஞர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் இப்படி தான் வளர்ந்துருக்குறாங்க. புத்தகமே சிறந்த நண்பன். இப்போ அண்ணாதுரையை பார்த்தீங்கன்னா அவர் கன்னிமாரா லைப்ரரியில் எடுக்காத புத்தகமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவரை வந்து அறிஞர் அண்ணா அப்படின்றாங்க. அவர் எந்த மேடையில் எந்த டாபிக் கொடுத்தாலும் அப்படியே தங்கு தடை இல்லாமல் பேசுவாராம். மாதமோ சித்திரை, நேரமோ பத்திரை, வருவதோ நித்திரைன்னாராம் ஒரு கூட்டத்தில். அந்த மாதிரி அவருக்கு வந்து மடை திறந்த வெள்ளம் போல் அவர் பேசுகிறாங்கனாலே ஒரு பேச்சு ஆற்றலை கொடுக்குது. ரெண்டாவது, அந்த புத்தகத்தை படிக்கும்போது நம்மளுக்கு அந்த காலத்துக்கே நம்மளை அழைச்சின்னு போகுது. புரியுதா? நம்மளை வந்து இன்னைக்கு நம்ம தலை குனிஞ்சு படித்தோம்னா அது நாளைக்கு நம்மளை வாழ்க்கையில் தலை நிமிர வைக்கும். புரியுதா? இப்போ இந்த நூலெல்லாம் நீங்கள் படிங்க. படிச்சுட்டு இப்போ நான் ஒரு சில கேள்விகள் கேட்பேன், அது மட்டும் நீங்கள் சொல்லணும். ஓகேவா? கவனிங்க. எல்லாரும் அவங்கவுங்களும் படிச்சுட்டு அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்க. இப்போ நான் வந்து அந்த திவ்ய தர்ஷினியை கூப்பிட்றேன். அவங்களுக்கு வந்து உனக்கு என்னம்மா புக்கு வந்துருக்குது?
நாட்டுப்புற கிராமிய பாடல்கள்.
கிட்ட வாம்மா, சத்தமாக சொல்லுமா.
நாட்டுப்புற கிராமிய பாடல்கள்.
இவங்க வந்து ஏற்கனவே வந்து பள்ளியில் வந்து நல்லா நாடகம் நடிச்சிருக்காங்க, நல்லா பாடுவாங்க. அதனால் அவங்கள அந்த புத்தகத்துலேருந்து ஒரு 4 வரி தாலாட்டு பாட சொல்லி கேட்போமா?
ஆராரோ ஆரிரரோ ஆறு ரெண்டும் காவேரி, காவேரி கரையிலையும் காசி பதம் பெற்றவனே. கண்ணே நீ கண்ணுறங்கு, கண்மணியே நீ உறங்கு, கண்ணே நீ கண்ணுறங்கு, கண்மணியே நீ உறங்கு. பச்சை இலுப்பை வெட்டி பவளங்கால் தொட்டிலிட்டு, பச்சை இலுப்பை வெட்டி பவளங்கால் தொட்டிலிட்டு.
ஆ, சரி, போதும்.
எனக்கு வந்த புக்கு திருவள்ளுவர் கண்ட மண்ணும் மனித உறவுகளும். அதில் வந்து திருவள்ளுவர் வந்து சாதனையை பற்றி ரெண்டு திருக்குறள் கூறியுள்ளார். மனிதன் வந்து நினைத்தால் சாதிக்க முடியும் என நெறிப்படுத்தும் குறள்கள் இரண்டு. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. எப்படி ஒரு குளத்துல தண்ணி எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த மலரும் வளரும். அதுபோல் நீங்கள் எவ்வளவு புத்தகங்களை படிக்கிறீங்களோ அதுபோல் உங்களுடைய அறிவும் வளரும். அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒரு செயலை உங்ககிட்ட கொடுக்கும்போது அது வந்து சோர்வடையாமல் அதை முடிக்க வேண்டும். அச்செயலை வந்து முயற்சியுடன் முடிப்பது பெருமை தரும்.
சத்தமா சொல்லு. உனக்கு என்ன புத்தகம் வந்துக்குது?
சித்த மருத்துவ குறிப்புகள்.
அது வந்து எதனா ஒரு குறிப்பு சொல்ல முடியுமா?
இந்த புக்கில் நான் படித்தது என்னென்னா, இப்போ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்ம உடம்பு சரிப்படுத்தலாம் அப்படின்னு படித்தேன். உதாரணமாக சொல்லணும்னா, மூட்டு வலிக்கு வந்து அத்திப்பாலை வந்து பத்து போட்டு வச்சா அது வந்து மூட்டு வலி சரியாக போகும். அது மாதிரி காலில் வர சேத்து புண்ணெல்லாம் இருக்குது, அதுக்கு வந்து வேப்ப எண்ணெயை தடவுனா சேத்து புண் சரியாக போகும். அதுவும் இல்லாமல் உடலில் ரத்த அழுத்தம் ஏற்படுது, அதுக்கு வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக மோரில் ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு குடித்தா அது சரியாக போயிடும்.
நல்லா சொன்ன, அருமையாக சொன்ன. இப்போது இதை போல் இன்னைக்கு படிக்கிற மாதிரி நீங்கள் நம்ம எப்பயுமே வந்து பாட புத்தகத்தை மட்டுமே வந்து படிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து உலக தரம் வாய்ந்த கல்விக்கு நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த உலகத்தோட நம்ம வந்து மாணவர்களோட போட்டி போடணும்னா நம்மளுக்கு நிறைய தினம் தினம் செய்தித்தாள் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நூல் நிலையத்தை கண்டிப்பாக பயன்படுத்தி அந்த புத்தகத்தை பயன்படுத்தும் போது என்ன பண்ணணும்? குறிப்பு எடுத்து வச்சுக்கணும். அதை பற்றி என்ன பண்ணணும்? நீ படித்ததை பற்றி மற்றவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணும்போது நமக்கே ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும். ஓகேவா? All the best.